தகர டப்பா மண்டை நம்மள போய் ஜூஸ் வாங்கிட்டு வான்றான் பாரு. பெரிய தாலி இறப்பா இருக்கு, காசும் தரமாட்டான். ஜிபே என்ன பண்ணிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வருவோம்.
ஷூட்டிங் பாக்குற ஆர்வத்துல ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல. கை கால்லாம் பயங்கரமா வலிக்குது. அதோ ஒரு அண்ணன் வராரு, அவர்கிட்ட வழியே கேட்போம். அண்ணே அண்ணே.
யாரா இவன் பானை ஓடு மண்டை நம்மள அண்ணன்றான் உரிமையா? என்னப்பா என்ன விஷயம்?
அண்ணே, நான் வெளியூர்ல இருந்து வரேனே. இங்க எங்கேயோ ஷூட்டிங் எடுக்கிறாங்களா? எந்த ஏரியால எடுக்கிறாங்க?
இது ஷூட்டிங் பைத்தியமா? தானா மீன் வந்து வலையில மாட்டுது. இது அப்படியே தொக்கா கூட்டின்னு போய் சார்கிட்ட விட்டுற வேண்டியதுதான். பா வாப்பா, உன்னை கூட்டின்னு போறேன். நீ என்ன ஷூட்டிங் பாக்குறது, அதை விட நீ நடிப்பு கத்து கொடுத்தா நீ வேற லெவல்ல பெரிய ஹீரோ ஆயிடுவப்பா. ஹீரோ ஆயிட்டா லட்ச கணக்குல கோடி கணக்குல நீ சம்பாதிக்கலாம்ப்பா. தயவு செஞ்சு நீ வா, எங்க சார்கிட்ட கூட்டின்னு போறேன். கைப்புள்ள சாரு பயங்கரமா நடிப்பு கத்து தருவாரு. அவர் கத்து தந்த நடிப்புல தான் ரஜினி, கமல், விஜய், அஜித், இப்ப இருக்கான சூர்யா எல்லாருமே பெரிய ஆளுங்களா ஆயிருக்காங்க. நீ ஆயிடலாம்ப்பா, வந்துரு.
என்னென்ன சொல்றீங்க? விஜய், அஜித், சூர்யாவா? அப்ப நானும் ஹீரோ ஆயிடுவேனா?
ஆமாடா, பானை ஓடு மண்டை.
அண்ணே, எனக்கும் சினிமால நடிச்சு பெரிய ஹீரோ ஆகணும்னு ரொம்ப ஆசை. என்ன கூட்டு போங்கண்ணா அவர்கிட்ட.
சரி சரி வாப்பா, நான் உன்னை கூட்டின்னு போறேன்.
சரிங்கண்ணே.
ஐயோ, ஜூஸ் வாங்கி போனா இன்னும் ஆளே காணோம். சரி, அது ஒரு தூக்கத்தை போடுவோம்.
பா, இதுதான்ப்பா சாரோட ஆபீஸ் ரூமு. சார் சார்,
எங்கடா ஜூஸ்?
ஜூஸ் விடுறா லூசே, ஒரு பீஸ் ஒதுக்குது பாரு. சார் வந்து நடிப்பு அரக்கன். இவருக்கு எப்படின்னா நடிப்பை கத்து கொடுத்தான்னு வச்சுக்கோ, ஒரு ஹீரோ ஆகணும் ரொம்ப நாள் கனவாம்பா.
டேய், எங்கடா புடிச்சா அந்த இல்ச்ச வாயினா?
எப்பா வரும்போதே லூசு மாதிரி சினிமா சினிமான்னா, அதனால தான் தூக்கின்னு வந்துட்டேன் தொக்கா.
சார் வணக்கம் சார், என் பேரு டண்டனக்கா சீனு சார். என்னை எப்படியாவது ஹீரோ ஆக்கிடுங்க சார்.
நான் எப்படி இவனை வேற எதனா தான் ஆக்கணும், ஹீரோ ஆக்குன்றான். சார் நீங்களே ஏதாவது பார்த்து பண்ணுங்க.
கவலையே படாத, நீ கைப்புள்ள கிட்ட வந்துட்டல்ல, அடுத்த 2 மாசம் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அடுத்து லோகேஷ் கனகராஜ் எடுக்கிற படத்துல நீதான்பா ஹீரோ. காசு வேலை வச்சுட்டு இருக்கேன்ப்பா.
மெய்யாலுமா சொல்றீங்க? நானா ஹீரோ? அதுவும் லோகேஷ் கனகராஜ் சார் படத்துல வேற. என்னால நம்பவே முடியலையே, வேற லெவல்ல இருக்குமே. சார் சார் என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்கு சார், எப்படியாவது வச்சு நீங்க பண்ணி கொடுங்க சார் எனக்கு.
நல்லா கொடுத்தான்பா, 5000 ரூபா வச்சுக்கிறான் சட்டி ஓடு மண்டை. எப்பா இவன்கிட்ட 5000 ரூபாய் தான் தேர்ச்சியே, இவன்கிட்ட காசை வாங்கி அனுப்பிச்சு விடு.
உனக்கு நைட்டு ஃபுல்லா பயிற்சி நான் சொல்லுவேன், அதை மட்டும் செய், சரியா?
சார் இந்தாங்க சார், நீங்க கேட்ட மாதிரி இதுல ஒரு 5000 ரூபாய் இருக்கு சார்.
நான் காசு வாங்க மாட்டேன், என் அசிஸ்டன்ட் கொடுப்பா.
பா காசை இங்க கொடு. உனக்கு வந்து நாளைக்கு பயிற்சி இருக்கு, ஓகேவா? இந்த நோட்ல இருக்கிற டைலாக் மொத்தத்தையும் படிச்சுக்கின்னு நாளைக்கு அதுக்கு பிராக்டிஸ் எடுத்துன்னு வந்துரு. காலைல 9 மணிக்கு ஆபீஸ்க்கு வந்துருப்பா. கிளம்பலாம் இப்போ.
சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லா டைலாகும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நாளைக்கு காலைல 9 மணிக்கு ஷார்ப்பா வந்துடுறேன் sir.
வந்துருப்பா வந்துருப்பா.
Okay sir, thank you sir.
Right, okay, thank you.
எப்பா ஒரு 5000 ரூபாய் தேய்ச்சிட்டா ஆட்டோ பாக்ஸ் மூஞ்சி.
ஏற்கனவே 20,000, இது ஒரு 5,000 உள்ள வை, உள்ள வை.
எப்பா சரியான பைத்தியம், 25,000 ரூபாய் உசாரா இருக்கு. வேற எதுனா மாட்டுதான்னு பார்ப்போம்.
சரி, ரைட், ஓகே.
மச்சான பாத்தீங்களா மடவால தோப்புக்குள்ள மயிலாக்க கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தார காணலையே வந்தார காணலையே.
இந்த டுபாக்கூர் வேற ஜூஸ் வாங்கினோம் ஜூஸ் வாங்கினோம் தாலி இறங்குறான்ப்பா, பெரிய ரோதனை. யார் இது லூசு? ஐயோ ரீல்ஸ் பைத்தியம் உங்களுக்கு. ஆஹா, இதை அப்படியே தொக்கா கூட்டின்னு போய் சார்கிட்ட விட்டனா நல்லா அமௌண்ட் பார்க்கலாம். அக்கா அக்கா அக்கா,
எவன்டா இவன் ரீல்ஸ் பண்ற நேரத்துல வந்து தடுக்கிறது? பண்ணி முடிஞ்சுவாயன்.
யாரை பார்த்து பண்ணி மூஞ்சி வாயன்ற? 50 கிலோ டபரா செட்டு மூஞ்சிய
நான் பாட்டு நின்று ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், உனக்கு நாடா வந்துச்சு?
பாக்கிறதுக்கு நல்லா தலை தலை தலைன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரி இருந்தீங்க. அதான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். சும்மா கோச்சிக்கிறீங்க.
நானா அப்படியா இருக்கிற சின்ன தம்பி குஷ்பு மாதிரி?
மெய்யாலுமுக்கா செம்ம அழகா இருக்கீங்க. நீங்கெல்லாம் சினிமாக்குள்ள வந்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஹீரோயின்னா தோத்துருவாங்க. அதுக்குதான் எங்ககிட்ட ஒரு சார் இருக்காரு. அவர் நடிப்பையும் கத்து கொடுத்து 2 மாசத்துல உங்களுக்கு ஹீரோயின் சான்ஸும் வாங்கி கொடுத்துருவாரு. செம்மையா நடிப்பு கத்து தருவாருக்கா.
ஆமாப்பா, எனக்கும் அதுதான்ப்பா ஆசை. அதனால தான்ப்பா யூடியூப் பண்றேன், இன்ஸ்டாகிராம் பண்றேன், டிக்டாக் பண்றேன், எல்லாம் பண்ணினுக்கிறேன்ப்பா.
3 நிமிஷத்துக்கு மேல மூஞ்ச பார்க்க முடியல. இதுல வேற ஹீரோயின் கேரக்டர் கேக்குதா? ஏமா அதுக்கு தானம்மா எங்க சார் கிட்ட கூட்டின்னு போறேன். அவர் சூப்பரா உங்களை ட்ரெயின் பண்ணி அடுத்த வருஷத்துல நீங்க பெரிய ஹீரோயின் ஆயிடுவீங்க.
மேல மத்த சொல்றீங்க, எனக்கு கூட நடிக்கணும்னு ஹீரோயினி ஆசை சார், அஜித் குமார் சார் கூடலாம்.
இது அஜித்துக்கு தெரியாம பாத்துக்கமா. அழுகி போன தக்காளி மாதிரி மூஞ்ச வச்சுன்னு அஜித் குமார் கூட ஹீரோயினா நடிக்கணுமா? எப்படி இருப்பாரு உலகம். ஏமா நீ வா, சார் கிட்ட கூட்டின்னு போறேன், அவர்கிட்ட பேசிக்கோ வாமா.
செந்தூர பூவே செந்தூர பூவே.
ஐயோ பார்க்க சகிக்கலையே. காலம் எப்படி கெட்டு போயிருக்கு பாரு இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸால. ஏம்மா ரீல்ஸ் பண்ணது போதுமா, சாரோட ஆபீஸ் வந்துச்சு, வாங்க போய் பார்ப்போம்.
சரி.
இதுதான் சாரோட ஆபீஸ். இங்க வந்து ரீல்ஸ் பண்ணி காட்டுமா, உன் திறமையெல்லாம் இங்க காட்டு. சாரு கண்டிப்பா உனக்கு வாங்கி வாங்கி கொடுத்து அஜித் குமார் கூட ஹீரோயினா நடிப்ப. சார் சார், டே பானை ஓடு மண்டை, புதுசா ஒரு ஜாக்கியை புடிச்சுன்னு வந்திருக்கேன்டா.
சொல்லுப்பா.
ரீல்ஸ் பைத்தியம் போல இருக்கு. அதுகிட்ட பேசி எப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் 20,000 ஆட்டையை போடு. எப்படியோ ஒரு 50,000 ரூபாய் வந்துச்சுன்னா நீ 25 நான் 25 எத்துன்னு ஓடிடலாம். ஏம்மா உள்ள வாமா, சார் கூப்பிடுறாரு.
ஆ சரி.
ஐயோ இவன் ரியாக்ஷனே தெரியலையே, என்ன பண்ண போறானோ. டேய் நடிப்பு நடிப்பு கத்து தரத்துக்கு வந்திருக்காங்க.
வா உட்காருப்பா, வாமா.
வணக்கம் சார்.
உட்காருப்பா.
ஐயோ
டேய், ஒரு நிமிஷம் வேற எங்கேயோ போயிடுச்சுடா மைண்டு.
அட பைத்தியக்காரா கம்முனுறா. ஏம்மா உன் திறமை ரீல்ஸ் எல்லாம் பண்ணல வெளிய, அதை இங்க சார் கிட்ட சொல்லு.
ஆமாமா, உன் பேர் என்ன?
என் பேரா? நேத்து வரைக்கும் என் பேர் ரதி, இப்போ சின்ன தம்பி குஷ்பு சார்.
குஷ்புவா? வெளியே சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன குஷ்புந்த, இவன் வேற இப்படி வலிகிறானே.
டேய் இங்க வாடா, எனக்கு ஒரு ஐடியா.
சொல்றா, சொல்லு சொல்லு.
பேசாம அடுத்த படத்துக்கு என் கூட அது ஹீரோயினா போட்டுட்டா?
இவன் சொல்லுன்னு தெரியும், ஆனா இவ்வளவு கேவலமான டேஸ்ட் இருக்குன்னு தெரியாதே. ஐயோ இது ஹீரோயின்னா அடுத்த படத்துல என்ன ஆக போதோ தெரியலையே.
என்னை கண்டிப்பா அஜித் குமார் கூட ஹீரோயினே ஆக்கிடுங்களா சார்?
நீ அஜித் குமார் கூட நடிக்கிறதுக்கும் என் கூட நடிக்கிறதுக்கும் ஒண்ணுமா? நான் இன்டர்நேஷனல் லெவல் ஹீரோமா.
பள்ளிக்கூடத்துல பல்பம் திரும்பி உதவாங்கினவன் என்னென்ன கதை சொல்றான் பாரு. இதையும் இந்த பொம்பளை நம்புது பாரு.
என் நடிப்பை பத்தி உங்களுக்கு தெரியாத, எனக்கு இன்ஸ்டாகிராமு, டிக்டாக்கு, யூடியூப்பு எல்லாத்துலயுமே எனக்கு ஃபேன்ஸ் நிறைய இருக்கிறாங்க சார்.
அது பெரிய ஆள் தான் பொழுது, நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க பொழுதுதா.
ஏம்மா எவ்வளவு ஃபேன்ஸ்மா இருக்காங்க உனக்கு?
என்ன சார் சொல்றீங்க? எனக்கு 5 ஃபேன்ஸ் இருக்கிறாங்க சார். எங்க பசங்க 2 பேரு, எங்க வீட்டுக்காரு, எங்க அம்மா எல்லாம் மொத்தம் சேர்த்து 5 பேர் சார்.
அடி பாவி, 5 ஃபேன்ஸை வச்சுக்கின்னு 50 லட்சம் ஃபேன்ஸ் இந்த மாதிரி என்ன சீனா போட்டு பாரு, அண்ணகுண்டா வாயி.
ஆமா சார், எனக்கு எல்லா நடிப்பும் தெரியும். நல்லா நடிப்பேன் சார், செம்மையா நடிப்பேன் சார் நானு.
ஓ, எல்லா மாதிரியும் நடிப்பியா? அதான் உன் நடிப்பு திறமைய வெளியே பார்த்தனே. அவர் உன் நடிப்பு திறமைய பார்க்கணும்ல, அவர் கூட சேர்ந்து ஒரு டூயட்டா பாடமா.
சார் இப்ப பாருங்க என் நடிப்பு திறமைய. அரண்மனை அந்த கேலி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா, குலு குலு அறையில கொஞ்சி கொஞ்சி பேசுறத குடிசைய விரும்புமா, மரப்பு மேடு வயலோடு பறந்து போவேன் பாரு.
அழகா அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே, போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ.
டேய் என்னடா நடக்குது? விட்டா கல்யாணம் பண்ணி குழந்தைய பெத்துருவான் போல இருக்குது. ஆஹா, எப்பா எப்பா நிறுத்துப்பா நிறுத்து, போதும் போதும்.
இப்பதான் மெயின் சீனே போகுது, அதுக்குள்ளார இது சொல்றீங்க சார். குலு குலு அறையில கொஞ்சி கொஞ்சி குடிசைய விரும்பும், சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து அடிக்குமா இடிக்குமா, வரப்பு மேடும் வயலோடு பறந்து போவேன் பாரு.
அட பாவிங்களா, விட்டா நீ ஃபுல்லா ஆடிட்டு இருப்ப போல இருக்குது. அடுத்த நாள்ல 2 ஹவர் கடன் வாங்கி ஆடுவோம் போல இருக்கு. டேய் போதும்டா, உர்றா, காசு வாங்கி அனுப்பிச்சு விட்றா அந்த பொம்பளைய. டேய் டேய் போதும்டா, நிறுத்துடா.
டேய் இனி காசை வரடா, நீ போய் கூட ஆடினே இருக்கிறடா.
ஐயோ டேய், ஐயோ ஏமா கிளம்பா நீ, ஏமா நீ கிளம்பா, டேய் போடா.
வாமா, நம்ம போயிடலாம்.
ஐயோ டேய் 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 டேய், நடிப்பு கத்துறேன்னு ஆளை கூட்டு ஓடுறானடா. டேய் நடிப்பு கத்துறேன்னு பொண்ணை கூட்டு ஓடுறானே. டேய் டேய் அட பாவி டேய், ஐயோ இவனை வச்சு நான் என்ன பண்ண போறேனோ தெரியலையே. டேய் டேய் நிறுத்துடா, டேய் காசு நான் குடுத்துட்டு போடா.